வழிகாட்டப்படுகிறது. ஆகவே அந்த நான் முதல்வன் திட்டம் இப்பொழுது அநேகர் அதன் மூலம் பயனடைகிறார்கள். அநேகர் தனியாரிலும் அரசிலும் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளார்கள் என்ற ஒரு நல்ல தகவலை உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். சில மாணவர்களை பார்க்குறேன், நான் என்னை வந்து இங்கே தான் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி, தான் நண்பன் எங்கே போகிறானோ அங்கே தான் என்னை சேர்க்கணுன்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்முடைய தாய் தகப்பனோட சொல் கேட்டு நீங்கள் அதற்கேற்றாற்போல் முடிவெடுக்கும் போது நிச்சயமாக நல்லா இருக்கும். நான் அறிந்த ஒரு குடும்பம் ஃபர்ஸ்ட் இயர்ல வீட்டை விற்று ஃபீஸை கட்டிட்டாங்க. செகண்ட் இயர்ல வீடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட அவ்வளோ சிரமப்பட்டாங்க. அப்புறம் கல்வி கடன் வாங்கி அந்த வருஷத்தை சமாளிச்சாங்க. இப்படி வந்து தன்னுடைய ஒரே பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்கு அவங்க எல்லாத்தையும் விற்று விற்று வரும்போது நான் சொன்னேன், ஏமா நம்ம ஊர்லேயே நீங்கள் படிக்க வச்சிருக்கலாமா, இங்கேயும் பொறியியல் கல்லூரி இருக்கு, எல்லா வகையான கல்லூரி இருக்குது அப்படின்னு சொன்னேன். இல்லை, என் பையன் அங்கே தான் படிக்கணும்னு சொன்னா படித்தவொடனே வேலை கிடைக்குமா அப்படின்னாப்ப. எங்கே படித்தாலும் என்னுடைய திறமையை நம்ம வெளிக்காட்ட முடியும். நான் 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் மீடியம் தான் படித்தேன். எங்கள் தெருவில் உள்ள ஸ்கூலில் தான் படித்தேன் 8th வரைக்கும். புரியுதுங்களா? ஆகவே நம்ம எங்கேனாலும் நம்மளுடைய திறமையை நம்மளால கற்க கசடன்றல எல்லாம் நம்ம கற்றுக்கொண்டு நம்மளை நாமே திறமைசாலிகளாக உருவாக்கி கொள்ள முடியும். எந்த நாளும் நம்ம சாதிக்க முடியும், வெற்றி அடைய முடியும். அதை எல்லாரும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்தாரை தொல்லெல்லாம் பண்ண வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோளாக. ஏன்னா என்னை ஒரு வருஷம் படிச்சப்புறம் படிச்சு வைக்கலாம், ஒரு வருஷம் படிச்சப்புறம் என்ன கல்லூரி அப்படின்ற முடிவு பண்ண உங்க ஆசிரியர்கள் நல்லா உங்களுக்கு வழிகாட்ட தருவாங்க. அருட்தந்தையா இருக்கிறாங்க. என்ன மாதிரி படிக்கணும், எது வாய்ப்புள்ளது உங்களுக்கு வழிகாட்டு நிச்சயமாக தருவார்கள். அதற்கேற்றாற்போல் நடந்து கொள்ளுங்க. ஒருத்தரை ஒருத்தர் மதிக்கணும். நம்மை போலதான் அருகிலுள்ள மாணவர்கள் என்பதை நீங்கள் மதிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனித நேயன்றது வேணும், இரக்கன்றது வேணும், இல்லாதவர்களுக்கு நம்முடைய பொருளை பகிர்ந்து கொள்ளும் அந்த குணம் வேணும். நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் தாய் தகப்பனுக்கும் கீழ்ப்படுகிற பிள்ளையாக இருக்கணும். இத்தனை குணங்கள் இருக்கும்போது நிச்சயமா உங்களுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டது. நீங்கள் நினைச்சபடி சாதித்த ஒரு சாதனையாளர்களாக நீங்கள் உருவாகுவீர்கள் என்று மட்டும் உங்களை வாழ்த்தி அனைவருக்கும் இந்த சைக்கிளை மிதிவண்டியை வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.